என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
அந்த ஓசை காதில் விழுவதற்கு முன்பதாக அப்படின்னு நம்ம சொல்றோம்னா என்ன அர்த்தம்? அந்த ஓசை விழுகலன்னு அர்த்தம். அதுதான் சரியா கவனிக்கணும். ஆலோலம் அருமையான சரீரம், இனிமையான சரீரம், பாலோடு கலந்த பழமும் தேனோடு கலந்த தென்னோர்களே, அந்த ஆலோலம் சோ என்கிற ஓசையை வர்ணிப்பதற்கு முன்பதாக தென்னகத்தின் உயிர்நாடி தமிழகத்தின் ஒரு பகுதியை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் காவிரியே வா, தமிழகத்திற்கு வா, வளம் சேர்க்கவா காவிரியே.
என் பாட்டுக்கு எதிர்பார்த்து பாடக்கூடிய தாங்கள் யார்?
பறவையை கண்டான் விமானம் படைத்தான், எதிரொலி கேட்டான் வானொலி அமைத்தான், எதனை கண்டான் இதனை படைத்தான்.
ஆமா ஆமா. ஏன் படைத்தான்?
ஏன் படைத்தான் இந்த ஜென்மத்தை? இறைவா
படைத்தானே
படைத்தானே,
ஆண்டவன் இந்த மனிதனை.
ஜென்மத்தை படைத்தானே. எனக்கு அதெல்லாம் அர்த்தம் இல்ல.
சரி,
உங்களை படைச்சு உங்களை நான் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருஷத்துல இருந்தனாலே
சூழ்நிலை சமூக அறிவியல் எல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
சண்முகத்தபடியா எதுக்கே சண்முக சண்முகத்தை அறியா?
சூழ்நிலை சமூக அறிவியல் எல்லாம் ஒன்னாவதுல இருந்துச்சு.
சரி மச்சான், இப்ப உங்க தங்கச்சிக்கு எனக்கு தொடர்பு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு.
மச்சான் தெரிஞ்சு போச்சா?
ஆமா, பரவலா பேசுறாங்க.
விளக்கு வச்சா பரவாயில்ல பேசுறாங்க.
பரவாயில்ல இல்ல, எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சா? பரவாயில்லவா?
எல்லாம் தான்
எல்லாமே முடிஞ்சு போச்சா?
முடியல, முடியறதுக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
முடியாம எப்படிங்க தெரியும்?
தெரிஞ்சதுனால முடிய போகுது.
சரி, இப்ப பரவாயில்லவா? சரி.
அதனால இப்ப நீங்களே கூட்டிட்டு வந்து இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு அருமையான வாய்ப்பு, ஒரு சொந்த தங்கச்சிய. ஏயா
சொந்த தங்கச்சியா கூட்டியாந்து விடுறது எவனும் கிடைக்காத வாய்ப்பாயா?
இல்லையா, ஒரு பிள்ளைய வளர்க்கறது பெரிய விஷயம் இல்ல.
இருக்க அப்புறம்
ஏங்கப்பா இப்பதான் வாசிக்கலாம் பேசிட்டு இருக்கும் போது.
ஒரு புள்ளைய கூட்டியாந்து விடுற விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி மச்சான்,
எந்த ஒரு அண்ணனுக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்பாடு கொடுத்துருக்காரு.
சரி கோச்சுக்காதீங்க மச்சான், ஏய் கோச்சுக்காதீங்க.
என்ன வாய்ப்பு சொல்றீங்க? தங்கச்சியை கூட்டியாந்து விடுறாயா?
நேரம் நம்ம ரெண்டு பேசிட்டோம்னா பாக்குற அசிங்கமா நினைப்பாங்க.
என்ன அதிகம் நினைப்பாங்க?
இதெல்லாம் ஒரு ஆளுநே வந்துட்டு போய் பேசியிருக்காரு அப்படின்னு உங்களை அசிங்கமா நினைப்பாங்க.
இங்க இருங்க, இதை பத்தி தெரியாது உங்களுக்கு, ஃபேமிலியை பத்தி.
நல்லா கிழிஞ்சு வச்சா சரி, ஃபேமிலி எப்படி இருக்குன்னா கிழிஞ்சாப்புல இருக்குன்னு சொல்றீங்க.
சரி சரி சரி. அப்ப கிழிஞ்சு வச்சு ஃபேமிலி. அதான்.
அதைத்தான் நானே எதிர்பார்த்து வந்தேன்.
சரி சரி சரி.
என்ன
ஃபேமிலியை கிழிஞ்ச ஃபேமிலியை கிழிஞ்ச ஃபேமிலியை பொண்ணு எடுத்தா உங்களை என்ன சொல்லுவாங்க?
இல்லையா, கிழிஞ்சு வச்சு கிருஷ்ணா என்ன தச்சுக்கலாம் தருமபுரி ரெண்டு பக்கத்துல. குரமான்களே மன்னரை கண்டு நீங்களே புயங்களை கைவிரல் தப்பிய சத்தமயக்க புரமான்களை ஒரு மண்களை கண்டு நீங்களே நீங்களே நீங்களே
சிமிக்கி கம்மல்
யார் காணும் சிலை வேடரே வந்து யார் மனத்தில் வந்து தேடுறீர்? நீ கண்டமானுக்கு காருட பையிட்டம் யார் காணும் சிலை வேடரே வந்து யார் மனத்தில் மன தேடி வந்தவர்.
வானத்தை
ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அம்மா என்ன சொன்னாரு?
அப்படியே வெளியில இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? மறைந்த நகைச்சுவை நடிகர் என்ன நாகேஷ் இருக்கார்ல,
மறைந்து நகைச்சுவை நடிகரா ஐயா அவரா?
நாகேஷியா? தாராபுரம்
யாரா அவரு?
புதுக்கோட்டை நாகேஷ் அண்ணன். அவரு சங்கத்தில் உட்கார்ந்துருந்தார்.
நான் அண்ணன் நாயர்.
இருக்கட்டும், அவருடைய முகபாவம் அப்படியே கொண்டாரு. ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அந்த பெண்கள் விஷயத்துல அவர் மாதிரி இல்லாம இருக்கீங்க நீங்க. பெண்கள் விஷயத்துல அவர் வந்து என்னைய மாதிரி. ஏய் கையெடுத்து பேசி அதான்.
அதான் பெண்கள் அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இல்லை.
சரி இருக்கட்டும். வள்ளி, நேரமாகிறது, வெகு தூரம் செல்ல வேண்டும்.
வள்ளி
நான் தேடி வந்த மானுக்குள்ள பெருமை பெருமைகளை.
அடையாளத்தை சொல்லிவிட்டு நல்லா இருப்பீங்க.
இருந்து தொலைங்க.
இந்த மாலை தள்ளிக்கிட்டு போங்க.
ஏய் வள்ளிங்கிறது தானையா?
ஏய்
இது இல்லை,
வள்ளியை கூட்டம் இல்லையா?
வள்ளி வந்திருக்கு.
என்ன
ஐயா வள்ளி வராம நாடகம் வைப்போமாங்க.
ஐயோ, இங்க வாங்க, இங்க வாங்க.
வள்ளியை கூட்டு வராம யாருக்கு?
வள்ளி வந்திருக்குங்க.
வள்ளி அவங்க அம்மாவா?
வள்ளி அவங்க அம்மா இல்ல, அவங்க பெரியம்மா.
ஏ வள்ளியம்மா, அதுக்கு
பெரியம்மா.
வள்ளியோட பெரியம்மாவா அது?
ஏன் நானா?
அத்தை மாமியார் ஆகுது எனக்கு.
அது உங்களுக்கு மாமியா போல வேணும் அப்படின்னா வள்ளி கிடைக்காட்டி பரவாயில்ல, மாமியாவை தள்ளிட்டு போங்க.
ஏய்
அதனால ஒண்ணும் பிரச்சனை, அதனால ஒண்ணும் இல்லை. வள்ளி இல்லாதனால அத்தை
வள்ளி இல்லாதனால நான் அத்தையை தள்ளிட்டு போக இருக்கிறியா?
ஏ வள்ளியை கூட்டிட்டு வர்றதுக்கு அத்தையை கையை காலை
அத்தையை ஏற்பாடு முதல்ல அத்தையை கரெக்ட் பண்ணுங்க.
என் அத்தைக்குன்னு ஒரு அடையாளம்.
ஏய், நீ என்ன குண்டுக்கு மட்டும் சொல்லி கொடுக்குற?
ஏ மாப்பிள்ள, என் மாமியாருக்குன்னு ஒரு அடையாளம் வச்சிருக்கேன்.
இதா மச்சான் மாமியார் பெரிய அடையாளமா ஒன்று இருக்கு பாருங்க.
பெரியப்பா இங்க வாங்களேன்.
என்ன சின்னாயி
ஏப்பா
வேடுவர் வந்து என்ன ஏதோ ஒரு முறை அப்ப நீ என்னன்றா நேரா அவங்க மாமா சொன்ன
என்ன முறை எனக்கு சரிங்க சபா.
சித்தப்பாவா?
மாதிரி, சரி மாமா சொன்ன மாதிரி உங்க பெரியம்மாவை போய்,
ஏய் உன் மகன் இல்லையா? வள்ளி மகன், வள்ளி அவங்க அம்மா தானே அது பெரியம்மா.
பெரியம்மா தங்கச்சி
என்ன ஒரே குழப்பமா இருக்கு. சீ, பாக்குறவங்க தப்பா எனக்கா?
என்ன முறையா அது?
ஏதோ பல பைத்தியங்கள் ஒரே இடத்துல என்ன
குடும்ப அது வேற என்ன மிளகாயா? என்ன போடா போச்சு. ஏன்டா பாய் பையில ராத்திரி தண்ணியை போட்டு படுத்து கிடந்துட்டு ஏன்டா என்னைய கட்டிக்கிட்டு இருக்க? குளிர்ல அவன் நடுக்கிட்டு வாய் உளறிட்டு கிடக்கு.
யாரு?
நல்ல போல சில திருநெல்வேலி இந்த கூட்டத்தில் இருக்கான்னு சொன்னேனே, டீ ஷர்ட் போட்டிருப்பாங்க, தோல்ல துண்டு போட்டிருப்பாங்கன்னு. அது இந்த மாதிரி ஆளுதான்.
அதாவது ஒரு கலைஞரை வந்து மேடையில் நிற்கும் போது இந்த மாதிரி கட்டி கொடுங்கன்னு கேட்குறீங்களே, அப்ப நீங்க என்னமோ குடியார மாதிரி
ஏய் மாப்பிள்ள, ஐயோ ஆக அதுக்கு அவன் வேலை ஒண்ணு இருக்கு ஐயா.
இல்ல பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
நீ மைக்க
அப்ப இந்த பப்புனு தண்ணி விடுற ஆள் போல இருக்கு.
ஆடா ஆடா இல்லைங்க,
இல்ல அவர் கேட்கும் போது என்ன நினைப்பாங்க? அப்படிதான் நினைப்பாங்க. இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறீங்களே.
ஏங்க அப்படியெல்லாம் தண்ணி
மாப்பிள்ள கண்டிக்கிற மாப்பிள்ள
உனக்கு ஊருக்கு கொண்டு வந்து மாட்டி
சார், என் தம்பி அப்படியெல்லாம் பேசாதீங்க.
அழைப்பார்கள் வழியாகி சந்திப்போம்.
அதுக்கெல்லாம் இல்ல, அதுக்கு இல்ல எனக்கு தெரியும்.
என்னங்க இல்ல?
ஆமா ஆமா.
மாமா இல்லையா?
வாமா,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்ன ஆத்துல வந்து
முத்து பள்ளக்கா அது என்னமோ என்னமோ, அது என்னமோ என்னமோ. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா இது என்னக்கா, அடசித்தானே எதிர்த்து சொல்லக்கா, முத்து பள்ளக்கா அது என்னமோ என்னமோ. ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் அலையோடும் அலையோடும், ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் என்ன விளையாடும் உனக்கு இது தெரியாதா?
அது நீ இல்லையா? ஐயோ, யாரும் தெரியாம நான் பாட்டா
ஏய், என்ன என்ன பேச?
என்ன நாடகம் பார்க்க வந்த ஆளுகளை கட்டி வச்சுட்டு ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் என்ன விளையாடும் உனக்கு இது தெரியாதா? நான்
யாரும் அந்த சொல்ற போட்டு
இந்த பாட்டே வேணாம்.
இல்ல பாடுமா, பாடுமா, அந்த வரியை முடியுமா முத?
அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ தண்ணி வர
ஏ அந்த பாட்டுல
ஏன் பாட்டே மாத்துற?
அது மாத்திரையா?
பாடுமா, அந்த பாட பாடி முடியுமா?
யாருக்கு தான் மாத்திரை?
ஏமாத்துற?
அது மூடு வந்தா ஏன் மாத்திரை தான்.
ஏய் அது இல்லையா, தெரியாம
அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க?
இல்லை, நல்ல நாள் பெரிய நாள்மா நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்காரு.
யாரு?
இன்னைக்கு நல்ல நாளா?
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல்ல கெடா வெட்டி எல்லாம் சாப்பிடுவோம் வாங்க.
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கஞ்சி காய்ச்சி ஊத்துறது. என்ன சாப்பிட்டதெல்லாம் பத்தாதா அண்ணன் வீட்டுல?
எங்க கணக்கு தான் நம்ம போடுறதான் கிழமை, நம்ம வைக்கிறதான் தேதி.
ஏய் நீ செவ்வாய்க்கிழமை போட்டுவாமா?
ஆமா, நமது இடத்திற்கு கஞ்சா என்று கஞ்சா
தஞ்சம் என்று
உன்னைத்தானே
தஞ்சமெல்ல நம்பி வந்தேன் மானே வள்ளிமானே, நீ பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழிநீர் தெளித்து ஒரு கோலமிடு, உன்னை தானே. மலரில் கதவுள் திறக்கின்றதா,
மௌனம் விடுகிற தவிக்கின்றதா,
இனிமை புதிதாக இருக்கின்றதா,
உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே இதில் முத்து குளித்தானே,
முத்தம் கொடுத்தானே இதில் முத்து குளித்தானே, இரவுகள் இரவான
கட்டி பிடித்தால் தொட்டு இழுத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுமா, உன்னைத்தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே வள்ளிமானே, மான் வயிற்றில் பிறந்த மான். உலகம் எனக்கு விளங்காதது, உறவே என் வாழ்வில் புதிரானது,
ஓரிடம் உண்டான சிறையானது, இதுவே உன் வாழ்வில் முறையானது.
பாறையொன்றின் மேலே இரு பூவாய் முளைத்தானே,
பாறை ஒன்றின் மேலே இரு பூவாய் முளைத்தானே.
உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் அகவரியா, உன்னைத்தானே தஞ்சம் நம்பி வந்தேன் மானே, பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலம் உன்னை தானே.
தங்கச்சி
மாப்பிள்ள,
தங்கச்சி, ஆமா
அந்த மான் மீது எவ்வளவு பாசமா இருக்கிறங்கிறத உங்கள்ட்ட சொல்லலாம் இருந்தேன்.
அண்ணே என்னண்ணே
சரி
அதுல வந்து உங்க தங்கச்சியும் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து பேசி முடிவு எடுக்கிறோம்.
அண்ணே
நீங்க ரெண்டு பேரும் கலந்தா அப்புறம் எங்களுக்கு மிச்சம் யாரு கொடுக்குறது?
ஏதா
மாடு
கலந்ததுல பாதி யாரு கொடுக்குறியா?
அண்ணே யாருண்ணே இவரு?
புரியல என்ன சொல்றேன்?
நம்ம இடத்துக்கு புதுசா இருக்கு, நல்லா பாடுறாரே.
அது அது கலக்க வந்திருக்காரு.
எப்பமா பாடி முடிச்சதுக்கு அப்புறம்
என்ன எப்போ அப்புறம் எதுன்ட்டு இவர் நம்ம இருந்து கலக்க வந்திருக்காருமா. அவரே சொன்னார்ல, நம்ம ஒன்றோடு ஒன்று கலந்திருக்க வேண்டும் என்று கலந்தோட வந்திருக்காரு.
கலவை
எல்லாம் ஒரு தாய் மக்கள் தான்.
காட்டையில் அது என்ன?
இவர்தான்.
தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
காக்டைல் காக்டைலானே காக்டைல். ஓய், அவனுக்கு என்னன்னு தெரியாது.
காட்டி
ஆமாங்கிறப்ப காக்டைல்னா அது எனக்கு அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏதோ ஒண்ணு.
எனக்கு தெரியாதுங்க.
போங்க. டைல்ஸ் காக்டைல்
ஓஹோ, டைல்ஸ்லாம் வலிக்கிட்டே போகும்.
காக்டைல் அது வேற. சரி போங்க.
சரி வா.
யாயா?
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள்.